புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். துணிந்து இறங்கிய வேலுமணி, Attention ஏற்படுத்திய அண்ணாமலை. கோயம்புத்தூரில் எஸ்பி வேலுமணியினுடைய மகன் விஜய் விகாஸ் அவர்களுடைய திருமணத்தில் அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் பல பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில் திருமண, அதாவது எஸ்பி வேலுமணி இல்ல திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. இதில் அதிரடியாக என்ட்ரி கொடுத்து அட்டென்ஷனை ஏற்படுத்திய அண்ணாமலை, வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் எல் முருகன், குஷ்பு அவங்க வந்து க சுந்தரோட அவருடைய கணவரோட வந்திருந்தாங்க. அண்ணாமலை அப்படியே கெத்தாக என்ட்ரி கொடுத்தாரு திருமண நிகழ்ச்சியில். அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து கைகுலுக்கி ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அதில் அண்ணாமலை வந்து பவ்யமாக தங்கமணி, செங்கோட்டையன் உள்ளிட்டவர்கள் மூத்த அமைச்சர்கள்கிட்ட கை கொடுத்து அதனுடைய வரவேற்பையும் அவருடைய மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்துக்கிற வகையில் இது வந்து கூட்டணிக்கு உண்டான அச்சாரமாக இருக்குமா? ஏன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியோ இல்லை வேறு எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் வந்து பகையாளிகளும் வருவாங்க, எதிராளிகளும் வருவாங்க, நல்லவர்களும் வருவாங்க. பலதரப்பட்ட மக்கள் வந்து நல்ல நிகழ்ச்சி கெட்ட நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வது என்பது அரசியல், இது சகஜம். ஆனால் தற்போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் ஒரு பாஜக அதிமுக கூட்டணி நிகழும், எடப்பாடி பழனிசாமி பாஜகவை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார், எங்களை வந்து ஒன்றும் செய்து விட முடியாது, நாங்கள்லாம் அஞ்ச மாட்டோங்க, எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் ஒரு பயம் கிடையாதுங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கடந்த ஒரு நிகழ்ச்சியில தான் சொல்லியிருப்பார். இந்த நிலையில பாஜகவுடன் இணக்கமான உறவுல எடப்பாடி பழனிசாமி இல்லை பாஜக கூட்டணியில வரமாட்டார் அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிற மத்தியில் இன்று இந்த எஸ்பி வேலுமணியுடைய இல்ல திருமண நிகழ்ச்சியில அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் பங்கு பெற்றது வந்து இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரெட் சிக்னலாக இருக்குமா, இது ஒரு அலர்ட்டான ஒரு எச்சரிக்கையான ஒரு பயமுறுத்துகிற வகையில் இருக்குமா அப்படிங்கிறதான் நம்மளால் பார்க்க முடிகிறது. எஸ்பி வேலுமணி இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு சூழலாக வேகம் எடுக்கும் வேலுமணியினுடைய செயல்பாடுகள், செங்கோட்டையனுடைய எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா இவ்வளோ பேர் வந்து அதாவது பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அண்ணாமலைக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு வரவேற்பா? இந்த இடத்துல அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பவ்யமாக அவங்க கிட்ட போயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் கையை கொடுத்து பேசும்போது அதில் செங்கோட்டையன் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய ஸ்மைல் பண்ணியிருப்பார். அவர் ஒரு சந்தோஷத்துக்கே அளவில்லாத அளவில் ஒரு ஸ்மைல் பண்ணியிருப்பார். ஒரு எதிராளி வராங்க, நமக்கு பிடிக்காதவங்க ஒருத்தர் வராங்க, நம்ம எதிரி ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி கை கொடுக்கறது கை கொடுப்பாங்க, அதுதான் நடக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு விருந்தாளி, நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்மளுடைய சு சுக துக்கங்களை பங்கெடுக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு நண்பர் அப்படிங்கிற முறையில் நம்ம ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து வரவேற்போம். அந்த வரவேற்பு அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில் அண்ணாமலைக்கு கொடுத்த அந்த வரவேற்பு, அந்த மகிழ்ச்சி பகிர்தலுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லை, அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலும் சரி, இது ஒரு ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எஸ்பி வேலுமணி மீது மிகப்பெரிய ஒரு கடுப்பான ஒரு சூழலில் தான் இருப்பார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய எஸ்பி வேலுமணிக்கு ஒரு நெருக்கமானவர், தங்கமணி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு உறவினர். அதே போல் எஸ் எஸ்பி வேலுமணிக்கு தங்கமணி வந்து ரொம்ப நெருக்க நண்பர் கூட. இப்படி இருக்கிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த எஸ்பி வேலுமணியுடைய இல்ல திருமண நிகழ்ச்சியில் நிச்சயமாக கலந்து கொண்டிருந்தால் இந்த இந்த இடத்துல வந்து அண்ணாமலை வந்திருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே இருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி வராத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இங்கே அண்ணாமலையை வரவே வரவேற்றார்களா, அண்ணாமலை என்ட்ரி கொடுத்தாரா, இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுற வகையில் இது உள்நோக்கத்தோட ஒரு வரவேற்பு நிகழ்ந்ததா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இது உள்நோக்கமெல்லாம் இருப்பதற்கு ஒரு பக்கம் வாய்ப்பு கூட இல்லை. ஏன்னா ஒரு திருமண நிகழ்ச்சி வந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுப்போம். அதில் வர்றவங்க விருப்பப்பட்டு வர்றவங்க, விருப்பமில்லாத அந்த நிகழ்ச்சியை தவிர்க்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். எடப்பாடி பழனிசாமி இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக அதிமுகனுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமிக்கு தொழில் ரீதியாகவும் சரி, நட்பு வட்டத்திலும் சரி அவருடைய பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்படிப்பட்ட ஒரு எஸ்பி வேலுமணியுடைய இல்ல திருமணத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வராததுங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி நிறைந்த ஒரு சம்பவமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி எந்த திருமண நிகழ்ச்சிக்கும் போகிறதில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, சில நிகழ்ச்சிகளுக்கு போகிறாரு, முக்கிய நிகழ்ச்சிகள் வர்றதில்லை. நம்ம ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், ஒரு தலைமை பண்புல இருக்கும், நம்மெல்லாம் போகாமல் இருக்கிறதா நமக்கு ஒரு பெரிய கெத்து அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது நினைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. எஸ்பி வேலுமணிக்கு இது ஒரு காட்டமான விஷயமாகத்தான் இருக்கும். என்னப்பா இது, என்னுடைய திருமண என்னுடைய மகனுடைய திருமண நிகழ்ச்சிக்கே பொதுச் செயலாளர் வரலன்னா நமக்கு ஒரு பெருமை இருக்காதுல்ல, அவர் வந்திருக்கணும் இல்லை அப்படிங்கிற ஒரு கோபம் எஸ்பி வேலுமணிக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் எடப்பாடி பழனிசாமி இந்த ம முன்னாள் அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு வரவேற்பு கொடுத்தது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்திருக்கும். என்னப்பா இது என் கூடவே இருந்துக்கிட்டு அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குற நிகழ்ச்சியாக மாற்றிட்டியாப்பா அப்படிங்கிற ஒரு கோபமும் எஸ்பி வேலுமணி மீது இருக்கத்தான் செய்யும் எடப்பாடி பழனிசாமிக்கு. பாஜகவினுடைய அதிமுக கூட்டணி நிலைப்பாட்டு குறித்தான ஒரு அச்சாரமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு பக்கமும் பார்க்கப்படுகிறது. இன்னொரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னா, சசிகலா அவர்கள் ரகசியமாக யாருக்கும் தெரியாத வகையில், குறிப்பாக முக்கிய புள்ளிகளுக்கு தெரியக்கூடாதுங்கிற வகையில் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான். அந்த அமித்ஷா, ஏன்னா பாஜக வந்து சசிகலா மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா நீதிமன்ற வழக்கு மூலியமாக தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறைக்கு போனதிலிருந்து பல்வேறு விஷயங்களில் பாஜக வந்து சசிகலா அவர்கள் மீது கடுமையான ஒரு கோபத்தில் இருந்திருக்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் தற்போது சசிகலா அவர்கள் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். அமித்ஷாவை வந்து அவரை சமாதானப்படுத்தியிருக்கிறார், அவரை கூல்படுத்தியிருக்கிறாங்க. அவர் வந்து அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை வந்து சசிகலா அவர்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏன்னா சசிகலா அவர்களுக்கு வரம்புக்கு மீறி சொத்து இருக்குது, வரம்புக்கு மீறி வருமானம் வருது, எண்ணிலடங்கான சொ எண்ணிலடங்கா சொத்துக்கள் இருக்கிறதுனால இது பாஜகவுக்கு எப்பவுமே ஒரு உறுத்தலான ஒரு விஷயமாக இருந்தது. சசிகலா அவர்கள் அவங்களுடைய சில சொத்துக்களை அமித்ஷாவிடம், அதாவது பாஜக அப்படின்னு கூட வச்சுக்கலாம், அது அமித்ஷாவோ இல்லை மோடியோ இல்லை பல்வேறு முன்னாள் அதி பாஜகவினுடைய முக்கிய மத்திய அமைச்சர்களோ ஏதோ ஒரு விஷயமாக கூட எடுத்துக்கலாம், அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த விதமான சொத்துக்களை சசிகலா அவர்கள் கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதனால் அமித்ஷானுடைய கோபம் தணிந்திருக்கிறது. அமித்ஷா வந்து சசிகலாவை சரி ஓகே அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய சூழ் சூழலையோ எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் ஒன்றிணைக்க விடாமல் வேறு மாதிரியான டஃப் கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டி விட்டு வேற ஒரு பாதையை வேற ஒரு ரூட்டை நம்ம கையில் எடுக்கலான்னு அமித்ஷா ஒரு கணக்கு போடுறாங்க. அதனுடைய அச்சாரமாக சசிகலா அவர்கள் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறதாக கூட தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையினுடைய அதிரடியான அட்டென்ஷன் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, சசிகலாவினுடைய அமித்ஷா சந்திப்பு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.